Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
திருச்செங்கோட்டிலிருந்து வந்திருக்கும் ஜனனி அம்மா ரெய்கி அப்படிங்கிறது வான்மண்டலத்துக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்புகளை ஏற்படுத்தி நம்ம உடலில் இருக்கிற வினைகளை எப்படி நீக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன கருத்துரைகள் வழங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கைத்தட்டி ஒரு ஆரவாரம் உற்சாகத்தை கொடுங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. என்னோடய பேர் ஜனனி. நான் ரேக்கியில் மாஸ்டர்ஷிப் முடிச்சுட்டு கிளாஸஸ் பண்ணிகிட்ருக்கேங்க திருச்செங்கோட்டில். இன்றைக்கி ரேக்கிங்கிற ஒரு அற்புதமான கலையை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். ரேக்கி அப்படிங்கிறது வந்து ஒரு ஜப்பானிய குருமார்களால் நமக்கு கிடைச்ச ஒரு கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வந்து இந்த கலை வந்து ஜப்பானில் ஆரம்பிச்சது. அது வந்து அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கும் வந்திருக்கு. ரெய்கி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தோட நேரடியான நம்ம தொடர்பு படுத்துறதுக்கான ஒரு கலை. ரெய் அப்படிங்கிறது வந்து பிரபஞ்சம், கீ அப்படிங்கிறது ஆற்றல். டைரெக்டாகவே வந்து பிரபஞ்சத்தோடு நம்ம கனெக்ட் ஆகிற கலை தான் வந்து ரெய்கி அப்படிங்கிறது. இதில் வந்து ரெண்டு விதமான இது இருக்குது. ரெய்கி மெடிடேஷன் ஒன்று இருக்குங்க, ரெய்கி சிகிச்சை முறைன்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ரெய்கி மெடிடேஷன் பற்றி பார்ப்போம். ரெய்கியில் வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணோம் அப்படின்னா எல்லாருமே நினச்சிக்கிறாங்க மெடிடேஷன் அப்படின்னாவே நம்ம முக்தி நிலை அடையிறது, மனத்தை வந்து ஒருநிலைப்படுத்துறது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிறாங்க. முக்தி நிலையும் நமக்கு தேவை. பட் வந்து ரெய்கி மெடிடேஷன் மூலமாக நம்ம வந்து பொருளாதாரத்தை சீர்படுத்திக்கலாம். குழந்தைங்களோட படிப்பு, இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களோட படிப்பு நிலை வந்து கண்டிப்பாக மாறும். பொருளாதார நிலையும் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம என்ன சொல்லுவோம், அருள் அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம ரெண்டுமே சைமல்டேனியஸாக நம்ம வந்து ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் முக்தி அடைய முடியும். டைரெக்டாக மெடிடேஷன் பண்ணி முக்தியை அடைஞ்சிட்டு அப்புறம் நம்ம கூட இருக்கவங்களெல்லாம் வந்து அவங்களுக்கான கடமைகளை நம்ம சரிவர செஞ்சு செஞ்சால் மட்டும்தான் நம்ம முக்தி நிலையவே நம்ம அடைய முடியும். அதுக்கு வந்து இந்த ரெய்கி மெடிடேஷன் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. ப்ளஸ் இந்த ரெய்கி மெடிடேஷனில் வந்து நம்ம சக்ராஸ் எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். சக்ராஸ் பேலன்ஸ் ஆனாவே நம்ம வந்து வாழ்க்கை முறையை சரியாக பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்மளோட பொருளாதார பொருளாதாரம் மட்டும் இல்லாமல் நம்மளோட தலைமுறைக்கே வந்து பொருளாதார இதை சரிபட செய்ய முடியும். அருளோடு பொருளும் கிடைக்கக்கூடிய மெடிடேஷன் தான் வந்து நம்ம ரெய்கி மெடிடேஷன். அடுத்து இதில் சிகிச்சை முறை பார்த்திங்கன்னா நமக்கு நம்மளே நம்மளையும் சரி பண்ணிக்கலாம். நம்மளை சார்ந்தவங்கள தொலைதூர தொலைதூரத்தில் இருக்கவங்களையும் இந்த ரெய்கி சிம்பிள்ஸ் மூலமாக நம்ம வந்து கண்டிப்பாக சரி பண்ணிக்க முடியும். ரெய்கி வந்து ரொம்ப உண்மையாலுமே ஒரு பெரிய அற்புதமான கலை. நாங்கள் கிளாஸஸ் எடுத்த வரைக்குமே எங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு. அவங்க மனநிலை, உடல்நிலை எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடச்சிட்ருக்கு. ஸோ அது முக்கியமாக ஜோதிடர்களாக இருக்கக்கூடிய நம்ம வந்து இந்த படிச்சுட்டு ஆற்றல், நம்ம ஆற்றல் மூலமாக நாலு பேருக்கு நம்ம நல்ல விஷயம் பண்ணும்போது இது இன்னும் ரீச் ஆகும். நம்ம வந்து சும்மா பிரபஞ்சம் ஆறா அப்படின்னு பேசிக்கிறோம், அதை நம்ம உணர்றதில்ல. பட் இந்த மெடிடேஷன் எடுத்துக்கிட்டு நாம் அதை பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் வந்து அந்த ஆற்றலை வந்து கண்டிப்பாக உணர முடியும். ஆற்றலோடு நம்ம ஒரு விஷயங்க பண்ணும்போது அது இன்னுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஜோதிடர்கள்லாம் வந்து ஒரு ஆசான் இதில் இருக்கீங்க, அடுத்தவங்களோட லைஃப்பை வந்து அப்டேட் பண்ணிட்டு போகிற பொறுப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஜோதிடர்கள்கிட்ட இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரு நல்ல விஷயம், ஒரு கல்யாணமாகட்டும், ஒரு தொழில் தொடங்குறது எல்லாமே வந்து என்ன பண்ணுறாங்க, ஜோதிடர்களை கன்சல்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு இது மூலமாக வந்து சொல்லும்போது கண்டிப்பாக மக்கள் வந்து பெரிய பயனடைவாங்க. நம்மளும் வந்து செல்ஃபாக ரொம்ப நல்ல நிலைக்கு போகலாம். மன அமைதி, குடும்ப அமைதி, பொருளாதாரம் எல்லாமே வந்து இந்த ரெய்கி வந்து கண்டிப்பாக கொடுக்குது. ஸோ எல்லாருமே வந்து இதை கற்றுக்கோங்க. நம்மளோட ஜோதிடர் ஆராய்ச்சி சங்கம் மூலமாக வந்ததுனால எல்லாருக்குமே இதில் கட்டண சலுகை இருக்குது. திருச்செங்கோட்டில் தான் கிளாஸ் நடத்திகிட்ருக்கோம். என்னோடய காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் நம்பர் வந்து double eight zero seven six double three eight double nine. Tamil இல்லைங்களா?
Tamil தமிழில் சொல்லுங்கம்மா, தமிழில் சொல்லுங்கள்.
ஆ double eight zero seven six double three eight double nine.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. இந்த இந்த ஏ ரெய்கி யோகாவுக்கு முதல் கட்டமாக நாங்கள் என்ன செய்யணும்?
ஐயா, முதல் கட்டமாக வந்து நம்ம ஒரு முறையான குரு மூலமாக நம்ம பயிற்சி எடுத்துக்கிட்டு இந்த மெடிடேஷன் பண்ணணுங்க சார்.
எவ்வளோ நாள் தேவைப்படுங்க?
சார் இதுக்கு ஒரு டூ டேஸ் இருந்தால் போதும். two to Three days இருந்தால் போதுங்க சார்.
Two days. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் இந்த ரேக்கி ப்ராக்டிஸ்லேயே இருக்கணுங்க சார். அதாவது அந்த முழுசாக நம்ம அந்த மாற்றத்தை உணரணும் அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம ஒரு இருபத்தோரு நாள் பயிற்சி பண்ணால் போதுங்க சார்.
ஓகேங்க. ம். எந்த வயசுலேருந்து இதை வந்து கற்றுக்கலாங்க?
வந்து நம்ம பதினாலு வயசுலேருந்தே கற்றுக்கலாங்க சார்.
ஓகே, பதினாலு வயசுலேருந்தே கற்றுக்கலாம்.
பதினாலு வயசுலேருந்தே கற்றுக்கலாங்க சார்.
ஓகே. இதனால் ஏற்படக்கூடிய மன அழுத்தம் சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் இது பயன்படுங்களா எப்படிங்க?
கண்டிப்பாங்க சார். மனம் ரீதியான அத்தனை ப்ர அத்தனைக்குமே இது வந்து ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுக்கும்.
அவங்கவுங்க வீட்டிலேயே செய்யலாங்க.
அவங்கவுங்க வீட்லேயே பண்ணிக்கலாங்க சார். த்ரீ டேஸ் நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம்னா அப்புறமா நம்ம வீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாங்க சார். இதில் வந்து அடுத்தடுத்த லெவல் லெவல்கள் இருக்குது.
சரிங்க,
ஆனால் ஒன் அண்ட் டூ கற்றுக்கிட்டாவே நமக்கு ஓரளவுக்கு இந்த லைஃப் லீட் பண்ணுறதுக்கு ஒன் அண்ட் டூ போதுங்க சார்.
போதுங்க. அதுங்க.
ஒன் அண்ட் டூ லெவல் போதுங்க சார். நம்ம அப்புறம் மாஸ்டர்ஷிப்பு இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறதுனா ஃபைவ் லெவல் வரைக்கும் பண்ணிக்கலாங்க சார்.
ஓகேங்க, நல்லதுங்க. இதற்கான கட்டண சலுகை இது இருக்குங்களா இங்கே ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்துக்கு?
கண்டிப்பாங்க சார். நம்ம இது மூலமாக வரதுனால கண்டிப்பாக கட்டண சலுகை பண்ணிக்கலாங்க சார்.
கட்டண சலுகையும் உண்டு.
பண்ணிக்கலாங்க சார்.
சரி, நன்றிங்கம்மா. நன்றிங்கம்மா.
நன்றிங்க சார்.
சரிங்க.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஜோதிட சங்க தலைவர் அவர்களுக்கு நன்றி. வாஸ்து ஜெகன் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.
இப்போ அம்மா வந்து ரெய்கியை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது வந்து ஒரு பயிற்சி. பயிற்சினா தியானத்தில் வந்து இன்னொரு படி அப்படிங்கிற மாதிரி மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி அவங்களுக்குள்ள ஒரு நோய் நொடிகளை இங்கேருந்தே நீக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இது. மதுரையில் வந்து ஏற்கனவே ஒரு ஐயாயிரரூவா வாங்கிட்டு ஒரு அம்மா நடத்துனாங்க. அந்த கிளாஸ்க்கு போயிருந்தேன். அது யூஸ்ஃபுல்லான கிளாஸ் தான். அது அவ்வளோ தூரம் போனதுக்கு இங்கே பக்கத்துலேயே நடத்துகிறங்கும் போது நமக்கு இது ரொம்ப சௌகரியமான இடம். அதனால் நீங்கள் வந்து இந்த திருச்செங்கோடு ஜோதிட கருத்தரங்கத்துக்கு வரவங்களுக்கு கட்டண சலுகை கொடுக்குற கொடுத்துருக்குறீங்க. அதுக்காக இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஃபஸ்ட்டு.
அதாவது பத்து ரூபா கம்மினா கூட அது ஒரு மனசு இருந்தால் தான் வந்து அதை செய்ய முடியும். அது மாதிரி பண்ணியிருக்கிற அவங்களுக்கு வந்து ரொம்ப நம்ம ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.